வேலைவாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
திருச்சியில் நடந்த திமுக நிர்வாகி இல்ல திருமண நிகழ்ச்சியில துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்துகிட்டாரு. மும்மொழி கொள்கையை படிக்கணும்னு சொல்லி இந்தியை திணிக்கிறாங்க. இந்தியை படிச்சாதான் நிதின்னு சொல்லி நமக்கான நிதி அவங்க கொடுக்கல. இது மாணவர்களுடைய பிரச்சனை, நம்ம உரிமையை கேட்டா அதை தர மறுக்கிறாங்க. மொழி உரிமை, கல்வி உரிமை எவ்வளவு முக்கியம் அப்படின்றத மக்கள்கிட்ட நம்ம எடுத்து செல்லணும் அப்படின்னு பேசியிருக்காரு.
ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மாணவர்களுடைய பிரச்சனை, தமிழ்நாட்டு மாணவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய, தமிழ்நாட்டு மாணவர்களுடைய பெற்றோர்கள் கொடுத்திருக்கக்கூடிய, அளித்திருக்கக்கூடிய அந்த வரியினை, நம்முடைய உரிமையை நாம் திரும்பி கேட்கின்றோம். அதை ஒன்றிய அரசு தர மறுக்கின்றது.
மதுரையில் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களை சந்திச்சார். அப்போ அவர் கேட்டது, இந்தியை ஏன் படிக்கணும்? உங்க மொழி எப்படி உயர்வோ அது மாதிரி தான் எங்களுடைய மொழியும். இந்தி திணிப்புக்கு எதிராக போராடி 800 பேர் உயிர் தியாகம் செஞ்சிருக்காங்க. 3 மாநிலங்களை பேசக்கூடிய இந்திய நாடு முழுவதும் அமல்படுத்த நீங்க ஏன் முயற்சிக்கிறீங்க அப்படின்ற கேள்வியும் கேட்டிருக்காரு.
நீங்கள் இந்திய மொழி இந்தின்னு உங்களுக்கு எந்த பைத்தியக்காரன் சொல்லி கொடுத்தது? எந்த பைத்தியக்காரன் உங்களுக்கு சொன்னது இந்தி மொழி இந்திய மொழி? இது பல மொழி பேசக்கூடிய இன மக்கள் இணைந்து வாழக்கூடிய ஒரு ஐக்கியம், ஒரு ஒன்றியம். அதை ஒரே மொழியை நீங்கள் வச்சு அதில் கொண்டு வர்றதுங்கிறது இந்த நாட்டை கூறு போட துண்டாட துடிக்கிற வேலை. அது அந்த முதல்ல அதை விடணும்.
சென்னை அயப்பாக்கம் பகுதியில் மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மகளிர் குழுவினர் மற்றும் இல்லத்தரசிகள் வீடுகளுக்கு முன்னாடி கோலம் போட்டது பெரும் கவனத்தை ஈர்த்தது. மும்மொழி கொள்கைக்கு எதிரான வாசகம், இந்தியை திணிக்காதே, தமிழர்களை வஞ்சிக்காதே, மீண்டும் மொழிப்போரை உருவாக்காதே உள்ளிட்ட வாசகங்கள் அதில் இடம்பெற்றிருந்தது.
வேலைவாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.